கல்யாணமா இருக்கலாம், இல்ல நம்ம வீட்ல ஒரு சின்ன ஃபங்க்ஷனா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அந்த விசேஷத்தோட பெஸ்ட் பார்ட் என்னன்னு கேட்டா எல்லாருமே சொல்றது விருந்து தான் இல்லையா? ஆனா நம்ம விசேஷத்துல எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போனோம்ல, அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நம்ம எவ்வளவு மெனக்கெடுறோம். ஆனா அந்த மெனக்கெடல் இனி உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா உங்க வீட்டு விசேஷங்களை உங்களுக்கு ஒரு டென்ஷனும் இல்லாம எங்க வீட்டு விசேஷம் மாதிரி சிறப்பா செஞ்சு கொடுக்க ஒரு பெர்ஃபெக்டான சாய்ஸ் இப்போ உங்க முன்னாடி இருக்கு. பாரம்பரியமான சமையல் முறை, புதுமையான சுவை, சுகாதாரத்துக்கு முதல் முக்கியத்துவம், இதுதான் இவங்களோட ஸ்பெஷல். நம்ம வீட்டு சமையல் மாதிரி ஒரு திருப்தியான ஃபீலிங். பந்தி இலை முழுக்க விதவிதமான ஐட்டங்கள். இவங்க டீம்ல இருக்கிற சமையல் கலைஞர்கள் ஒவ்வொரு விசேஷத்தையும் அவங்க வீட்டு விசேஷம் மாதிரி பார்த்து பார்த்து சமைச்சு அன்பா பரிமாறவும் செய்றாங்க. இவங்க கிட்ட என்னென்ன சர்வீஸ் இருக்குன்னு கேக்குறீங்க தானே? நீங்க ஒரு கல்யாணத்துக்கு பிளான் பண்றீங்களா? பெரிய பந்தி, பஃபே, எதுவா இருந்தாலும் சூப்பர் மெனு ரெடி. பிறந்தநாள் விழா, காது குத்து, இல்ல கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி குட்டி ஃபங்க்ஷன்ஸுக்கும் பர்ஃபெக்டா பண்ணி கொடுப்பாங்க. ஆஃபீஸ் மீட்டிங்ஸ் இல்லனா கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸுக்கும் இவங்க கிட்ட சிறப்பான மெனுக்கள் இருக்கு. அழைப்பு, அதாவது கால் டு ஆக்ஷன். நீங்க உங்க பட்ஜெட் என்ன, உங்க டேஸ்ட் என்ன அப்படிங்கறத இவங்க கிட்ட ஒரு முறை பேசினாலே போதும். உங்களுக்கான பெஸ்ட் பிளானை, உங்களுக்கான பெஸ்ட் மெனுவை இவங்களே செலக்ட் பண்ணி உங்க விசேஷத்தை சக்சஸ் பண்ணிடுவாங்க. அதனால உங்க அடுத்த விசேஷம் சுவையா இருக்கணும்னா இப்போதே கேபி கேட்டரிங் சர்வீசஸ்க்கு கால் பண்ணுங்க.